ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். thiruppavai யில் aandaal ஊற்றமுடையாய் அப்படிங்கிற வார்த்தையினை அழகாக காட்டிக் கொடுக்கின்றாள். எம்பெருமான் ஊற்றமுடையவன், அடியார்களுக்கு அருள் பாலித்தே ஆக வேண்டும் என்று ஊற்றத்தினை கொண்டவன். எப்போ விபீஷ்ணன் ராமன் எம்பெருமானிடம் சரணாகதி அனுஷ்டிக்க வேண்டும், அபயம் வேண்டும் என்று வந்துள்ளானோ அப்போது சுக்ரீவன் வேண்டாம் என்கின்றான். சுக்ரீவனுக்கு ராமன் எம்பெருமான் இரண்டு கதைகள் சொன்னார். இரண்டாவது கதை இது. அது என்ன என்பதை அனுபவிக்கலாம். புலி ஒன்று ஒரு மனிதனை துரத்தி கொண்டு சென்றதாம். புலி பின்னாடி வந்துட்டு இருக்கு, மனுஷன் வேகமா ஓடுறான். அதை பார்த்துட்டு உடனே போய் பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல ஏறின்றான் அந்த மனுஷன். அங்க ஒரு குரங்கு இருக்கு. குரங்கு உக்காந்து இவனை பார்க்கறது, அவன் வந்து வேகமா வந்து புலிக்கு பயந்து ஏறி இருக்கான்றது தெரிஞ்சிடுது. புலி அந்த மரத்துக்கு கீழே சுத்துறது, மேல குரங்கு இருக்கு, இவன் நடுவுல இருக்கான். அப்போ புலி குரங்கை பார்த்து சொல்லித்தான், நான் மனுஷனை சாப்பிட வந்திருக்கேன், அவனை பிடிச்சி தள்ளிடு, நான் சாப்பிட்டுக்கிறேன், அவனை நம்பாத. எல்லாரும் சொல்றா குரங்கு புத்தி குரங்கு புத்தின்னு, ஆனா மனுஷனுக்கு தான் அந்த மாதிரி, அவனை நம்பாத அப்படின்னு புலி வந்து குரங்கு கிட்ட சொல்லித்தான். ஆனா குரங்கு என்ன பண்ணித்து, இல்ல இல்ல, அவன் என் வீட்டை தேடி வந்திருக்கான், நான் அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லித்தான். அப்போ என்ன பண்ணான்னா, ராத்திரி வேலை ஆச்சு, உறக்கம் வந்தது. அப்போ வந்து அந்த மனிதனை வந்து அந்த குரங்கு, நீ தூங்கு, நான் காவலுக்கு இருக்கேன், பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு முழிச்சுட்டு இருந்தது. மனுஷன் தூங்கிட்டு இருந்தான். மறுபடியும் புலி கேட்கறது, அவனை தள்ளி விட்டுரு, நான் அவனை எடுத்துன்னு நான் போயிடுறேன், உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு. இல்லை, அவன் என் இல்லம் தேடி வந்துள்ளான், என்னோட வீட்டுக்கு வந்திருக்கான், அதனால அவனை நான் துரோகம் செய்ய மாட்டேன்றது. அடுத்ததா கொஞ்ச நாழி ஆன உடனே இந்த குரங்குக்கு தூக்கம் வருது. அந்த மனுஷன் முழிச்சுக்கிறான். அப்ப சொல்றான், நான் தூங்குறேன், நீ காவலுக்கு இரு அப்படின்ட்டு மனுஷனை காவலுக்கு வச்சுட்டு அந்த குரங்கு தூங்குறது. குரங்கு தூங்கிட்டு இருக்கு, மனுஷன் விழிச்சுட்டு காவல் பண்ணிட்டு இருக்கான். இப்போ அந்த புலி மறுபடியும் இந்த மனுஷங்கிட்ட பேசுறது, நான் மனுஷ மாமிசம் சாப்பிடணும்னு தான் உன்னை துரத்திட்டு வந்தேன், பரவாயில்ல, அந்த குரங்காவது எனக்கு தள்ளி விட்டுரு, நான் குரங்கு மாமிசத்தை எடுத்துன்னு நான் போயிடுறேன், நீ பழச்சு போ அப்படின்னு. அந்த மனுஷன் என்ன பண்ணா, அப்படியா நல்லதுன்ட்டு அந்த அபயம் அளித்த அந்த குரங்கையே தள்ளி விட்டுறான்.
குரங்கை கீழே தள்ளி விட்டுறான். கீழே வந்து விழறது. தூங்கிட்டு இருந்த அந்த குரங்கு மனுஷன் தள்ளி விட புலிக்கு அருகில் வந்து விழருது. பார்த்தா புலி பக்கத்துல இருக்கு, குரங்கு கீழே விழுந்திருக்கு. எழுந்த உடனே புலி மறுபடியும் பேசுது, பத்தியா மனுஷன் உனக்கு எப்படி துரோகம் பண்ணா, நீ அவனை பாதுகாத்த, ஆனா அவன் உன்னை தள்ளி விட்டான் பத்தியா, இப்போ நான் சொல்றேன் நீ போ, உன்னை நான் விட்டுறேன், நீ போயிட்டு மேலே ஏறி அவனை தள்ளி விட்டுரு, ஏன்னா அவன் உனக்கு துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்னு குரங்கு கேட்டிருந்தது. சரி அப்படின்ட்டு குரங்கு கேட்டுட்டு இப்போ மரத்துல ஏறுறது. அந்த குரங்கு மரத்து மேலே போறது. மேலே போயிட்டு இப்போ புலி கேட்கறது, சீக்கிரமா தள்ளு அவனை அப்படிங்கிறது. ஆனா மனுஷன் இங்க பயந்துட்டு இருக்கான், இந்த குரங்கு வந்து நம்மளை தள்ளி விட்டுற போறது அப்படின்னு. மேலே போனதுக்கு அப்புறம் குரங்குங்க பேசிட்டு, இல்லை நான் தள்ள மாட்டேன், அவன் எனக்கு துரோகமே பண்ணியிருந்தாலும், யாரு அந்த மனிதன் எனக்கு துரோகம் பண்ணான், நான் தூங்கிட்டு இருக்கும்போது என்னை கீழே தள்ளினான், அந்த துரோகமே பண்ணியிருந்தாலும் நான் துரோகம் செய்ய மாட்டேன், எனது அதித்தி அவன் என்னை வீடு தேடி என்னை நம்பி வந்திருக்கான், என்னை சரணாகதனா ஏத்துன்ற என்னை வந்து சரணாகதி பண்ணியிருக்கான், அதனால நான் அவனை தள்ளிவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த கதையை சுக்ரீவனுக்கு ராமபிரான் எதற்காக சொன்னார்? விபீஷ்ணன் சரணாகதி அனுஷ்டிக்க வந்திருக்கான். அந்த குரங்கே என்ன பண்ணித்து, அவனுக்கு துரோகம் செய்தால் கூட அவனுக்கு சரணாகதனை ஏற்றுக்கொண்டது, அவனை பாதுகாத்தது அப்படிங்கிறத பாக்குறது. விபீஷ்ணன் வந்து அபயம் அளிக்கணும்னு வந்திருக்கான். நான் இப்போ ஏத்துக்கலைன்னா இந்த குரங்கு பண்ணதை கூட நான் பண்ணலைன்றது இதுவாகும் இல்லையா? நான் எப்படிப்பட்டவன், நான் எதிரிக்கே அவன் வந்திருப்பவன் எதிரியே ஆனாலும் ராவணனே விபீஷ்ணன் ரூபத்துல வந்திருந்தாலும் நான் அவனுக்கு அபயம் அளித்தே தீர வேண்டும். அவனுக்கு சரணாகதி அனுஷ்டிச்சிட்டா அதனால அபயம் அளித்தே தீர வேண்டும் அப்படின்னு சுக்ரீவனுக்கு நன்றாக புரிய வேண்டும் என்பதற்காக இந்த ரெண்டு கதைகளையும் சொல்லி சுக்ரீவனையே அனுப்பி நீயே சென்று விபீஷ்ணனை அழைத்து வா. எதுக்கு சொன்னார்? ராவணனே வந்திருந்த விபீஷ்ண ரூபத்துல வந்தான், நீ ஏதாவது பண்ணிட போற, அவனே வந்தாலும் அவனுக்கும் நான் அபயம் அளிப்பேன். அதனாலதான் aandaal ஊற்றமுடையாய் அப்படின்னு thiruppavai யில அழகா சொல்லினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.